இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்கிறீங்க. அதை சாதாரணமாக எப்படி செய்கிறீங்க? பணத்தை அடிப்படையாக வச்சு, பணத்தை குறிக்கோளாக வச்சு, பணம் தான் பேஸாக வச்சு நீங்கள் செயல்படுறீங்க. அது செயல்தான், அது அப்போ கர்மாவாக தான் உருவாக்கும். அப்படி பணத்தை அடிப்படையாக வச்சு செயல்படாமல் இந்த வேலை நமக்காக இறைவன் கொடுத்துருக்கான், இன்னைக்கு இந்த இருப்பில் இந்த வேலைக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான் அப்படின்னு அங்கே அந்த வேலைக்கு நன்றி உணர்வோடு, இறைவனுக்கு நன்றி உணர்வோடு நீங்கள் அந்த வேலையை செய்யணும். அப்போ அங்கே கர்மா உருவாகாது. அதாவது நீங்கள் பணத்தை அடிப்படையாக வச்சு செயல்படும் வாழ்க்கையை விட நீங்கள் இறைவனுக்காக செய்யும் இந்த வேலை உங்களுடைய வாழ்க்கை இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகும். அதாவது இறைவனுக்காக நீங்கள் உங்களுடைய வேலை செய்யும்போது இப்போ இறைவன் சும்மா விட்டுருவானா சொல்லுங்கள்? உங்களைய உள்ளங்கையில் வச்சு தாங்கி பிடிச்சி உங்களுடைய வாழ்க்கை நிலையை, வாழ்க்கை திறமை வேறு மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும்.